வணக்கம். எண்ணும் எழுத்தும் கணித செயல்பாடு. ஓகே, இப்போ நம்ம கணக்கில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இங்கே வெவ்வேறு விதத்தில் மிஸ்ஸு குச்சி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த குச்சியை வச்சு உனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்கர வடிவம், ஒரே ஒரு வடிவத்தை உருவாக்குங்க பார்ப்போம். உருவாக்கி அதோட பேரையும் சொல்லணும். ம் செவ்வகம், வெரி குட்.
செவ்வகம்.
இப்போ மிஸ்ஸு ஒரு உருவம் வைக்கிறேன். இது
சாய் சதுரம்.
சாய் சதுரம். இது
சதுரம்.
சதுரம். இப்படி நாற்கரத்தில் எந்த ஒரு இதை வேணாலும் வச்சுக்கலாம், வடிவத்தை வேணாலும் வச்சாச்சு. ஓகே, இப்போ இங்கே வாங்க. இப்போ மிஸ்ஸுங்க கீழே ரெண்டு வடிவம் வரைஞ்சிருக்கேன்ல, இது பேர் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
செவ்வகம்.
செவ்வகம், சதுரம்.
சதுரம்.
சரி, இந்த செவ்வகத்துக்கும் சதுரத்துக்கும் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் இதில் இருக்குது. இதை கண்டுபிடிச்சா நம்ம பாடத்துக்குள்ளே போயிடலாம். என்ன பண்ணியிருக்காங்க?
இதுல மண் இருக்கு.
ம்
இதுல
இதில் மண் இல்லை.
மண் இல்லை, சரியா? அப்போ இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம படிக்க போகிற பாடம் என்ன அப்படின்னா சுற்றளவு, பரப்பளவு. அது என்ன சுற்றளவு அப்படின்னா சுற்றி அளவிடுதல். சுற்றி அந்த அளவை மட்டுமே நம்ம கண்டுபிடிச்சோன்னா அதுக்கு பேர் என்னது? சுற்றளவு.
சுற்றளவு.
எல்லைகளின் நீளங்களின் கூடுதல் தான் சுற்றளவு அப்படிங்கிறாங்க. பரப்பளவு அப்படிங்கிறது இந்த பொருள் அடைத்து கொள்ளும் இடம். அப்போ இந்த மண் இருக்கு இல்லையா, இந்த மண் எவ்வளோ இடத்த இந்த பாக்ஸ்குள்ளே அடைச்சிருக்கு, இதுதான் இதனுடைய பரப்பளவு. இப்போ பொருள் அடைத்து கொள்ளும் இடம் பரப்பளவு.
பரப்பளவு.
சுற்றி அளவிடுதல், எல்லைகளின் நீளங்களின் கூடுதல் தான் என்ன சொல்கிறாங்க? சுற்றளவு.
சுற்றளவு.
இப்போ சுற்றளவு அப்படின்னா சுற்றி அளவிடுதல்னு அர்த்தம், சரியா? நீ எந்த இடத்துல நிற்கிறியோ அதே இடத்துல இந்த நாலு சைடும் போய் திரும்ப அதே இடத்துக்கு வரணும். அப்படி ஒரு முறை நீ சுற்றி வர்றதுக்கு பேர் தான் என்னது? சுற்றளவு. அதுக்கு பேர் தான் என்னது? சுற்றளவு.
சுற்றளவு.
இப்போ வீட்டில் ஒன்றா வீட்டை சுற்றி வேலி அமைத்தல். அந்த ஃபோட்டோ நிறைய வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வே ஃபோட்டோவை சுற்றி ஃப்ரேம் வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாமே எதுக்குன்னா எடுத்துக்காட்டு? சுற்றளவுக்கு எடுத்துக்காட்டு. இப்போ பள்ளிக்கூடத்தை சுற்றி காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அது எதுக்கு எடுத்துக்காட்டு? சுற்றளவுக்கு. அதுவே இந்த ஸ்கூலுக்குள்ளே இந்த டேபிள் இருக்கு இல்லையா, இந்த டேபிள் அடைத்து கொள்ளும் இடம் பரப்பளவு. இந்த டேபிள் மேலே இந்த டஸ்டர் எந்த இடத்த அடைச்சிக்குதோ அதுதான் அந்த டஸ்டரோட பரப்பளவு. அப்போ பொருள் அடைத்து கொள்ளும் இடம் பரப்பளவு.
பரப்பளவு.
ஓகேவா? இப்போ பாரு, இப்போ நம்ம சுற்றி அளவெடுக்க போகிறோம். சுற்றளவுனா ஒரு முறை சுற்றி வரணும். எந்த இடத்துல ஆரம்பிச்சிங்களோ அதே இடத்துல திரும்ப வரும். அப்போ நான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இப்படியே சுற்றி இப்போ நான் ஒரு வீட்டுக்கு வேலி எடுக்க போகிறேன்னா அந்த வீட்டை சுற்றி அளவெடுத்து அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன பண்ண முடியும், வேலியோ இல்லை என்ன பண்ண முடியும், காம்பவுண்டோ நம்மளால் என்ன பண்ண முடியும், போட முடியும். கரெக்டாக இருக்கும் அளவு. சரியா? ஒரு முறை நம்ம சுற்றி வரோம் இல்லையா, இதுதான் இதோட சுற்றளவு.
சுற்றளவு.
இதுதான் அதோடைய சுற்றளவு.
சுற்றளவு.
இப்போ நம்ம என்ன படிக்க போகிறோம், சதுரமோ செவ்வகமோ படித்தோம் இல்லையா? இப்போ இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த காய் இருக்கா? இப்போ ஒரு நாற்கரம்னாலே எத்தனை பக்கம் இருக்குன்னா நான்கு பக்கங்கள் இருக்கும். இப்போ இந்த நான்கு பக்கமும் சமமாக இருந்துச்சுன்னா அது பேர் என்ன சொல்லுவோம், சதுரம் அப்படின்னு சொல்லுவோம்.
சதுரம்.
நான்கு பக்கமும் சமமாக இருந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவோம், சதுரம் அப்படின்னு சொல்ல போகிறோம்.
சதுரம்.
சரியா? இப்போ இதுக்கு எத்தனை பக்கம் இருக்கு?
நான்கு பக்கம்.
நான்கு பக்கங்கள் இருக்கு இல்லையா? இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் காய வச்சுருக்கோம் இல்லையா? இதுக்கு நம்ம பேர் கொடுக்க போகிறோம், ஏ பி C D.
B C D.
அப்போ ஏலேருந்து பி ஒரு பக்கம், பிலேருந்து சி ரெண்டு பக்கம், சிலேருந்து டி மூணு, டிலேருந்து ஏ நாலு பக்கம். இப்போ சதுரத்திற்கு எத்தனை பக்கம்? நான்கு பக்கங்கள்.
நான்கு பக்கம்.
இதுக்கு எத்தனை முனைகள் இருக்குது? இதுதான் இதோட முனைகள். இதுக்கு முனைகள் எத்தனை இருக்குது? நான்கு முனைகள் இருக்கு இல்லையா?
நான்கு முனைகள்.
இப்போ இந்த சதுரத்துக்கு சுற்றளவும் பரப்பளவும் வாய்ப்பாட்டை பயன்படுத்தி எப்படி நம்ம போட போகிறோம் தான் பார்க்க போகிறோம். சரியா? ஃபஸ்ட்டு சதுரத்துக்கு சுற்றளவு பார்க்குறோம். சதுரத்தோட நான்கு பக்கமும் எப்படி இருக்கும்?
சமமா.
சமமாக இருக்கும். சதுரத்திற்கு எத்தனை பக்கம்?
நான்கு பக்கம்.
நான்கு. அப்போ நான்கு இன்ட்டு பக்கம், அதாவது ஒரு பக்கம் இந்த பக்கம் அஞ்சு சென்டிமீட்டர்னு வச்சுப்போம். இப்போ இது அஞ்சு சென்டிமீட்டர்னா இங்கே அஞ்சு அஞ்சு பத்து, இங்கே அஞ்சுனா பதினஞ்சு, இங்கே அஞ்சு இருபது.
அஞ்சு சென்டிமீட்டர். பத்து. அஞ்சு. இருபது.
மூணு நான்கு பக்கத்தையும் கூட்டினா நமக்கு சுற்றளவு கிடைக்கும். இதை ஸ்ட்ரைட்டாக ஃபார்முலாவில் எப்படி போடலான்னா நாலு இன்ட்டு பக்கம் ஒரு அளவு இருக்குல்லையே அஞ்சு, இப்போ நாலஞ்சு இருபது. நீ நாலுத்தையும் கூட்டுறதுக்கு நாலு அஞ்சு, அதாவது கூட்டலோட சுருங்கிய வடிவம் தான் பெருக்கல்.
சரி, அப்படி போடணும்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் என்னன்னா வாய்ப்பாட்டின் வழி சுற்றளவையும் பரப்பளவையும் நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்னு அர்த்தம். இப்போ நம்ம ஈஸியாக இப்போ சதுரத்திற்கு நான்கு பக்கமும் சமம், அதனால நான்கு இன்ட்டு பக்கம்னு சுற்றளவு சொல்லிட்டோம். அதே பரப்பளவு நம்ம சொல்லும்போது இது என்ன சொல்லணும், இந்த பொருள் அடைத்து கொள்ளும் இடம் சொல்லிட்டோம் இல்லையா, அந்த ரெண்டு பக்கத்தையும் பெருக்குனா நமக்கு பரப்பளவு கிடைக்கும். பக்கம் இன்ட்டு பக்கம், பக்கம் இன்ட்டு பக்கம்.
பக்கம்.
இது சதுரத்துக்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் செவ்வகம்னு சொல்லும்போது செவ்வகத்துக்கு நம்ம என்ன சொன்னோம், எதிரெதிர் பக்கங்கள் சமம்.
சமம்.
எதிரெதிர் பக்கங்கள் எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருந்துச்சுன்னா அந்த வடிவத்தை நம்ம என்ன சொல்கிறோன்னா செவ்வகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா.
சமம். செவ்வகம்.
இந்த நீ இந்த நீளமாக இருக்க பகுதியை நீளம், இது அகலம். அப்போ ரெண்டு நீளம் ரெண்டு அகலம் இருக்குது.
ரெண்டு அகலம்.
அப்போ சுற்றளவுனா என்ன சொன்னோம், இங்கே ஒரு நீளம், மறுபடியும் இங்கே ஒரு நீளம், ரெண்டு நீளம் இருக்கா, ரெண்டு அகலம் இருக்கா. இப்போ இங்கே ஆரம்பித்து மறுபடியும் சுற்றி நம்ம இதே எடுத்துக்குவோம். அதுக்கு ரெண்டு இன்ட்டு நீளம் ப்ளஸ் அகலம். ஃபார்முலா என்ன, ரெண்டு இன்ட்டு நீளம் ப்ளஸ் அகலம். இதுக்கு பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்கிறோம். இங்கே எப்படி பரப்பளவு பக்கத்தையும் பக்கத்தையும் பெருக்கணும் இல்லையா. அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு பேர் என்ன சொன்னேன்,
நீளம்.
நீளம். இந்த பக்கத்துக்கு பேர் என்ன?
அகலம்.
அப்போ பரப்பளவுனா நீளத்தையும் அகலத்தையும் பெருக்குனா போதும்.
பெருக்கணும்.
அப்போ செவ்வகத்தின் பரப்பளவு நீளம் இன்ட்டு அகலம், நீளம் இன்ட்டு அதே சதுரம்னு சொல்லும்போது என்ன சொல்லுவோம், பக்கம் இன்ட்டு பக்கம்.
பக்க அகலம். அகலம். பக்கம் பக்கம்.
புரியுதா? ரெண்டுத்துக்கும் ஒரே தான், ரெண்டு பக்கத்தை பெருக்கிறோம், இங்கேயும் ரெண்டு பக்கத்தை தான் பெருக்கிறோம். இங்கே ஒரே அளவாக இருக்கனால பக்கம்னு சொல்லிட்டு, இங்கே ரெண்டு வெவ்வேறு அளவுல இருக்கனால இதுக்கு நீளம்னு இதுக்கு அகலம்னு வச்சு நீளம் இன்ட்டு அகலம்னு சொல்கிறோம். புரியுதா? இப்போ ஃபார்முலா புரியுதா? நன்றி.